Audio Jungle.
வணக்கம். நம்ம இது வரைக்கும் ஆர்மி எக்ஸாம் எழுதுறவங்களுக்காக மாடல் டெஸ்ட்டு 6 வரைக்கும் வந்து என்ன பார்த்துருக்கோம்னா கொஷின் பேப்பர்ஸ் பார்த்துருக்கோம் ஆன்சர்ஸோட. அந்த வகையில் இன்னைக்கு மாடல் டெஸ்ட் 7க்கான ஆன்சர்ஸ் பார்ப்போம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஜென்ரல் நாலேஜ் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், where is Silicon Valley located அப்படின்றாங்க. ஸோ சிலிக்கன் வேலி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அமெரிக்காவில் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த அமெரிக்காவில் இருக்குது. இங்கே தான் வந்து இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு இதுக்கான வந்து தலைமையகம்லாம் இருக்குது. சரிங்களா? ஹெட் குவார்ட்டர்ஸ்லாம் எங்கே இருக்குன்னா சிலிக்கன் வேலியில் இருக்குது. ஸோ கொஷின் நம்பர் 2 பார்ப்போம். Founder of Aligarh movement. So Aligarh மூமெண்ட்டுக்கு யார் ஃபவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முகமது ஜினாவா, லிக்வத் அலியா, ஸோ சர் சையது முகமது கானா, இல்லை சவ்காத் அலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சர் சையது முகமது கான் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அலிகர் மூமெண்ட்டை ஃபவுண்டர். சரிங்களா? நிறுவனர் யாருன்னு கேட்டீங்கன்னா அலிகர் மூமெண்ட்டுக்கு Sir Syed Mohammad Khan. So national sports day is observed on எப்பன்னு கேட்குறாங்க. நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே, தேசிய விளையாட்டு தினம் எப்பன்னு கேட்டீங்கன்னா 29 ஆகஸ்ட். ஸோ 29 ஆகஸ்ட் தான் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே. அது கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 4 பார்ப்போம். Bird that cannot fly is. So எந்த பேர்ட் இதில் வந்து பறக்காது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இல்லை குக்கு, பேரட்டு, பீகாக் இதெல்லாம் பறக்கும். இந்த கிவி அப்படின்னு சொல்ற ஒரு பறவை வந்து பறக்காது. சரிங்களா? ஸோ அப்போ அதுதான் அதுக்கான ஆன்சர். ஸோ கொஸ்டின் நம்பர் 5 பாருங்க. The word Satyameva Jayate were taken from the next அப்படின்றாங்க. ஸோ அது எங்கேருந்து எத்ததுன்னு பார்த்தீங்கன்னா முண்டக எப்பானிஸ்ட் அப்படின்னு சொல்ற ஒரு இதுலேருந்து தான் எத்தது. சரிங்களா? ஸோ அதுக்கான answer option C. So question number 6 பார்ப்போம். Who was the first to receive of Rajiv Gandhi Khel Ratna அப்படின்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா அவார்டை வாங்கினவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா விஸ்வநாதன் ஆனந்த். செஸ்ஸுக்காக விளையாடினாரு. சரிங்களா? செஸ் விளையாடுற ஒரு பிளேயரு அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா அவார்டை வாங்கினார். சரிங்களா? So Bajrang Punia is associated with which game அப்படின்றாங்க. ஸோ அவங்க எந்த கேம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெஸ்லிங் ஆடுவாங்க. ஸோ வெஸ்லிங் அப்படின்னு கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. Which is the most literated state அப்படின்னு கேட்குறாங்க. எழுத்தறிவுல முதன்மையா இருக்கிற மாநிலம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கேரளா. ஸோ கேரளாவை பொறுத்த வரைக்கும் எழுத்தறிவு சதவீதம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும், நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால கேரளா தான் வந்து முதல் மாநிலமாகவே இருக்கு. ஸோ கொஸ்டின் நம்பர் 9 பார்ப்போம். When the moon comes between the sun and the earth it is called ஃபுல் மூன் நைட் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ கொஸ்டின் நம்பர் 9க்கான answer full moon night. So how many islands of India are located in the Bay of Bengal அப்படின்றாங்க. ஸோ வங்காள விரிகுடா பகுதியில் எத்தனை ஐஸ்லாண்ட் தீவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா 204 தீவுகள் இருக்கு. சரிங்களா? ஸோ 204 ஆப்ஷன் பி தான் இதுக்கான answer. So National Defence Academy is located at அப்படின்னு கேட்குறாங்க. கொஸ்டின் நம்பர் 11 என்னது? நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பூனேல இருக்கு. சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 11க்கான answer option C. Question number 12 பாருங்க. Oscar award is given for. Oscar award யாருக்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் சாரே வந்து 2 முறை வாங்கியிருக்காரு. எதை பேஸ் பண்ணி வாங்கியிருக்காரு? பிலிம்ஸ் பேஸ் பண்ணி தான் வாங்கியிருக்காரு. மூவிஸை பேஸ் பண்ணி தான் வந்து ஆஸ்கார் அவார்டை கொடுப்பாங்க. ஸோ அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? Kayak is a kind of என்னன்னு கேட்குறாங்க. கயாக் அப்படின்னது ஒரு போட்டு வகையை சார்ந்தது. சரிங்களா? கயாக் அப்படின்னா ஒரு போட், ஒரு விதமான போட்டுக்கு பேர் கயாக் அப்படின்னுவாங்க. ஸோ 14. ஸோ கொஸ்டின் நம்பர் 14 பார்ப்போம். Modern economy is one of the அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாடர்ன் எக்கானமி என்னன்னு சொல்லலாம்னா பிளான்டு எக்கானமி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மாடர்ன் எக்கானமிக்கு இன்னொரு பேர் வந்து பிளான்ட் எக்கானமி அப்படின்னு சொல்லலாம். The battle Plassey was fought in அப்படின்றாங்க. பிளாசி போர் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1757. ஸோ 1757 தான் கொஸ்டின் நம்பர் 15க்கான ஆன்சர். அப்போ ஆப்ஷன் ஏ தான் ரைட்டு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்ட் 2 பார்ப்போம். பார்ட் 2வா நம்ம என்ன பார்க்க போறோம்? ஜென்ரல் சயின்ஸை பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ ஜென்ரல் சயின்ஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 16 பாருங்க. What is the metal that can be cut அப்படின்றாங்க. ஸோ எந்த ஒரு மெட்டலை வந்து நம்மளால கட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சோடியமா கட் பண்ண முடியுங்க. சரிங்களா? அப்ப கொஸ்டின் நம்பர் 16க்கான answer sodium. Which chemical has been banned completely அப்படின்றாங்க. ஸோ எந்த கெமிக்கலை வந்து பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எண்டோசுல்ஃபான் அப்படின்ற ஒரு கெமிக்கலை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பேன் பண்ணியிருக்காங்க. The common formula of hydrogen is அப்படின்றாங்க. ஸோ ஹைட்ரஜனோட காமன் ஃபார்முலா என்னவா இருக்கும்னா H2வா இருக்கும். சரிங்களா? ஸோ H2 தான் அதுக்கான answer. Which is the shortest wavelength அப்படின்னு கேட்டாங்கன்னா வேவ் லென்த் வந்து இருக்கிறதுலே எதுக்கு கம்மியா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அல்ட்ரா வயலட் யூவின்னு சொல்ற யூவி ரேஸுக்கு தான் வந்து ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ், அதாவது வேவ் லென்த் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 20 பார்ப்போம். சவுண்ட் வேவ்ஸ் ஆர் அப்படின்றாங்க. ஸோ சவுண்ட் வேவ்ஸ் வந்து லாங்கிடியூடாகவும் போவோம், டிரான்ஸ்வர்சலாகவும் போவோம். சரிங்களா? ஸோ அப்போ போத் தானே இதுக்கான ஆன்சரா இருக்கும். ஸோ ஆப்ஷன் சி, அதாவது லாங்கிடியூடலாவும் போகும், டிரான்ஸ்வர்சலாகவும் வந்து சவுண்ட் வேவ்ஸ் ஒலி அலைகள் வந்து இங்கேருந்து ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். சரிங்களா? ஸோ அப்போ கொஸ்டின் நம்பர் 20க்கான answer option C. What is the formula to find kinetic energy அப்படின்றாங்க. ஸோ கைனடிக் எனர்ஜிக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா ஆஃப் mv square. இயக்க ஆற்றலின் வாய்ப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஆஃப் mv square. இல்ல எம்ன்னது மாசு, வினா வந்து திசை வேகம், வெலாசிட்டி அப்படின்லாம். சரிங்களா? சரிங்க சார், இது கைனடிக் எனர்ஜி. சரிங்களா? வேற என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு இருக்கும், ஓய்வு ஆற்றல் இல்ல நிலைம ஆற்றல்னு வாங்க. அதுக்கு என்ன சார் ஃபார்முலானா MGH இருக்கும். சரிங்களா? அங்க கிராவிட்டி வரும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன தெரியும்? கைனடிக் எனர்ஜினா ஆஃப் mv square, potential எனர்ஜினா MGH. So அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. Question number 22, which is the purest form of iron அப்படின்றாங்க. So purest form of iron எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா விராட் அயன் அப்படின்வாங்க. சரிங்களா? தூய்மையான தங்கம் எது? விராட் அயன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ கொஸ்டின் நம்பர் 23 பார்ப்போம். Which of the following is an insulator? எது இதுல இன்சுலேட்டரா பயன்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா டைமண்ட், வைரம் தான் வந்து இன்சுலேட்டரா வந்து பயன்படுத்துறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ கொஸ்டின் நம்பர் 23க்கான ஆன்சர் வந்து இன்சுலேட்டருக்கு எது? டைமண்ட் தான். ஸோ கொஸ்டின் நம்பர் 24 பாருங்க. Nylon 6,6 is made by using which of the following அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எதை எதை யூஸ் பண்ணி நைலான் 6,6 தயாரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எக்ஸாமெத்திலேன் டயமின் அதையும் அடிபிக் ஆசிடையும் பயன்படுத்தி தான் வந்து என்ன கண்டுபிடிப்பாங்கன்னா நைலான் 6,6 கண்டுபிடிப்பாங்க. ஸோ அது என்னன்னு பாருங்க, இது ஏ, இது C. So both A and C பயன்படுத்தி தான் நம்ம என்ன கண்டுபிடிக்கிறாங்க? நைலான் 6,6 கண்டுபிடிக்கிறாங்க. சரிங்களா? So excretory organ human body is அப்படின்றாங்க. So excretory organ human body எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இங்க கிட்னியா இருக்கும். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான answer. So cirrhosis of liver is caused by அப்படின்றாங்க. ஸோ கிரிசிசஸ் ஆஃப் லிவர் வந்து எதால உருவாகுது, எதனால அது உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்கஹால் குடிக்கிறதுனால. ஸோ ஆல்கஹால் தான் அதுக்கான காரணம். ஸோ ஓசோன் கேசஸ் அப்படின்றாங்க. ஸோ ஓசோன் கேஸோட நிறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா அது கலரே இல்லைங்க, நோ கலர். காற்றுக்கு வந்து நிறம் இல்லை. சரிங்களா? ஸோ நிறமற்றதுன்றனால நோ கலர் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ கொஸ்டின் நம்பர் 28 பார்ப்போம். Who coined the word microscope அப்படின்றாங்க. ஸோ மைக்ரோஸ்கோப்பை வந்து யார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்துனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வேர்டை யார் பயன்படுத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஃபேபர் அப்படின்றவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வேர்டை மைக்ரோஸ்கோப் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தினாரு. சரிங்களா? So which of the following disease have been eradicated அப்படின்றாங்க. ஸோ இதில் எந்த டிசீஸ் வந்து எரடிகேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஸ்மால் பாக்ஸ் அப்படின்வாங்க. சரிங்களா? ஸ்மால் பாக்ஸ் தான் வந்து எரடிகேட்டடாக இருக்கிறது. சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 30 பார்ப்போம். 1 horse power is equal to how many watts அப்படின்றாங்க. சரிங்களா? ஒரு குதிரை திறனின் அளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா 746 வாட்ஸ். ஸோ 746 வாட்ஸ் தான் வந்து ஒரு குதிரை திறனின் அளவு. 1 ஹார்ஸ் பவர்க்கான அளவு என்னன்னு கேட்டீங்கன்னா 746 watts. So question number 31 பார்ப்போம். Which lens is used in simple microscope அப்படின்றாங்க. ஸோ சிம்பிள் மைக்ரோஸ்கோப்ல எந்த லென்ஸை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கான்வெக்ஸ் லென்ஸ். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அதுதான் வந்து நம்மளுக்கு நிறைய யூஸ் பண்றாங்க. ஸோ கான்வெக்ஸ் லென்ஸ் தான் இதுக்கான answer. Write the name of the outer most layer of the earth. எர்த்லயே சரிங்களா புவியோட வெளிப்புற அடுக்கு எது, அப்படி அதுக்கு என்ன பேர் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிரஸ்ட் அப்படின்னு பேர் வைப்பாங்க. சரிங்களா? புவியோட வெளிப்புற அடுக்கு அவுட்டர் மோஸ்ட் லேயர் எதுன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா என்னது? கிரஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆப்ஷன் பி தான் அதுக்கான answer. What is the atomic number of carbon அப்படின்றாங்க. ஸோ கார்பனோட அட்டாமிக் நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா 6 சார். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 34 பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் 34 பாருங்க. Ampere is the unit of அப்படின்றாங்க. ஆம்பியர் வந்து எதுக்கு யூனிட் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கரண்ட்டுக்கான யூனிட். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 34க்கான ஆன்சர் வந்து அப்போ என்னது? ஸோ கொஸ்டின் நம்பர் 34க்கான ஆன்சர் என்னது? Current. So ampere is the unit of current. சரிங்களா? அது கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. So big bang theory is indicative of அப்படின்றாங்க. பிக் பேங் தியரி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எதை பத்தி சொல்லுது? Expanding universe. சரிங்களா? யூனிவர்ஸ் பேரண்டத்தின் உருவாக்கம். சரிங்களா? விரிவாக்கம், அதை பத்தி பேசுறது தான் வந்து என்னது? பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ பார்ட் 3 பார்ப்போம் இப்போ. Mathematics. Question number 36. If each pair of opposite sides of a quadrilateral is it is a அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு என்ன சார் பேரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பேரலோகிராம். இணைகரத்துக்கு தான் வந்து ஆப்போசிட் சைட்ஸ் ரெண்டு பக்கமும் வந்து என்னவா இருக்கும்? ஈக்குவலா இருக்கும், எதிர்பக்கங்கள் சமமா இருக்கும். சரிங்களா? அப்போ பேரலோகிராம் தான் அதுக்கான ஆன்சர். ஸோ கொஸ்டின் நம்பர் 37 பார்ப்போம். The value of sin theta, cosecant theta, tan theta, cot theta divided by sin square theta plus cos square theta அப்படின்றாங்க. So sin theta இந்த கொசிகன் தீட்டாவை 1 by sin theta அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? கொசிகன் தீட்டாவை எப்படி எழுதலாம்? 1 by sin theta. அதே மாதிரி tan தீட்டாவை 1 by sorry sin theta by cos தீட்டான்னு எழுதலாம். காட் தீட்டாவை cos theta by sin தீட்டான்னு எழுதலாம். So divide by sin square theta plus cos square தீட்டாவுக்கு answer வந்து பார்த்தீங்கன்னா 1. ஸோ இந்த sin theta இந்த sin theta cancel. சரிங்களா? இந்த cos theta, so இந்த cos தீட்டாவும் இந்த cos theta cancel, இந்த sin theta இந்த sin theta cancel, எல்லாமே கேன்சல் ஆகி 1 மட்டும் வரும். சரிங்களா? So the value of sin theta cosecant theta tan theta cot theta divided by sin square theta plus cos square theta, இதுக்கான ஆன்சர் 1. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான கரெக்ட் ஆன்சரா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். If 10 people can ditch a bond in 12 days, in how many days 8 people can ditch it அப்படின்றாங்க. சரிங்களா? 10 பேர் வந்து ஒரு பாண்டை வந்து பள்ளம் தோன்றாங்க. சரிங்களா? 12 நாள்ல. ஸோ எத்தனை பேர் வந்து 8 பீப்புள் வந்து எத்தனை நாள்ல வந்து அதை பள்ளம் நோண்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ 10 இன்ட்டு 12 பை 8 இதை மட்டும் போட்டால் போதுங்க. சரிங்களா? இதை ரெண்டுத்தையும் மேலே எழுதிங்க, பெருக்கல்ல இதை கீழே எழுதிங்க. சரிங்களா? ஸோ 4 டேபிளில் 4 2s are 8, 4 3s are 12, 2 1s are 2, 2 5s are 10. So 5 and 3 multiply பண்ணால் 15. ஸோ 15 நாளில், சரிங்களா, 15 நாளில் 8 பீப்புள் வந்து அந்த பாண்டை வந்து பள்ளம் நோண்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 39 பார்ப்போம். An 80 meter long train crosses a 120 meter long platform in 20 seconds. What is the speed of the train அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ ஃபார்முலா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா டைம் ஈக்குவல் டு இதுக்கு ஃபார்முலா பாருங்க நல்லா, ஏதோ டிஸ்டன்ஸ் எதெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். 80 மீட்டர். சரிங்களா? அதுக்கப்புறம் 120 மீட்டர் வந்து பிளாட்ஃபார்ம். ஸோ 80 மீட்டரு. ஸோ டைம் வேணும் அப்படின்னா 80 metre plus 120 metre divided by speed of the train கேட்குறாங்க. ஸோ ஸ்பீடு இங்கே இருக்கும். சரிங்களா? டைம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 20 செகண்ட்னு கொடுத்துருக்காங்க. So speed equal to 200 by 20 second. So cancel ஆயிடுச்சுன்னா 10ன்னு வருது. சரிங்களா? அப்போ 10 மீட்டர் பர் செகண்ட். ஸோ இதை எதவா மாற்றணும்? கிலோமீட்டர் பர் ஹவரா மாற்றணும். சரிங்களா? ஸோ கிலோமீட்டர் பர் ஹவரா மாற்றணும்னா 10 இன்ட்டு 18 by 5 ஆல மல்டிப்ளை பண்ணணும். So 5 1s are 5, 5 2s are 10. 2 18 multiply பண்ணா 36 கிலோமீட்டர் per hour. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? ட்ரெயினோட லென்த்தையும் பிளாட்ஃபார்மோட லென்த்தையும் ஆட் பண்ணிக்கிறோம் பை ஸ்பீடு. இதுதான் வந்து இதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? Speed of the train T equal to 80, அதாவது length of the train plus length of the platform divided by speed of the train. சரிங்களா? ஸோ அதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இதை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டா நம்ம எஸ் வந்து என்னன்னு கண்டுபிடிக்கிறோம், 10 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? ஆனால் 10 மீட்டர் பர் செகண்டை நம்ம கிலோமீட்டர் பர் ஹவரா மாற்றணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே ஆப்ஷன்ல கிலோமீட்டர் பர் ஹவர்ல தான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு 18 by 5 ஆல மல்டிப்ளை பண்ணணும். 5 1s are 5, 5 2s are 10. 2 18 multiply பண்ணால் 36 கிலோமீட்டர் பர் ஹவர். ஸோ அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து அதுக்கான ஆன்சர். ஸோ கொஸ்டின் நம்பர் 40 பார்ப்போம். Find the HCF of 18, 24, 42 அப்படின்றாங்க. சரிங்களா? HCF பொறுத்த வரைக்கும் மூணுத்துக்கும் பொதுவாக என்ன இருக்கோ அது வரைக்கும் போட்டாலே போதும். சரிங்களா? ஸோ அப்போ 18, 24, 42 மூணுமே பொதுவாக பாருங்க 6 டேபிள்ல டிவைட் ஆகும். சரிங்களா? அப்போ 6 டேபிள்ல போட்டால் 6 3s are 18, 6 4s are 24, 6 7s are 42. இப்போ பாருங்க 3 டேபிள்ல 4 வராது, 4 டேபிள்ல 7 வராது. ஏன்னா 7 வந்து ஒரு பிரைம் நம்பர். ஸோ 6 தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ கொஸ்டின் நம்பர் 40க்கான ஆன்சர் வந்து என்னது? Option C 6. Find out the missing term in the following series அப்படின்றாங்க. ஸோ நல்லா பாருங்க, இங்க 20லேருந்து 22லேருந்து 25, 25லேருந்து 28. ஸோ இங்க வந்து ரெண்டு ரெண்டு நம்பரா அங்க, சாரி மூணு மூணா கூட்டி அங்க மேலே ஏத்துறாங்க ஆட்ல. அதே மாதிரி ஈவன்ல பாருங்க 28, 28 ஒரு 3 கூட்டினா 31. அப்போ 31 ஒரு 3 கூட்டினா 34. ஸோ 34 தான் இதுக்கான ஆன்சர். இப்போ ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சரா இருக்கும். சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 42 பார்ப்போம். So if Kashmir is written as 8142753, இப்போ Rimshak can be written in that code அப்படின்றாங்க. ஸோ இதை எழுதிப்போம். கேக்கு நேரா 8 இருக்கு, ஏக்கு நேரா 1, எஸ் வந்து 4ன்னு சொல்றாங்க, ஹெச் வந்து 2ன்னு சொல்றாங்க, எம் வந்து 7, I வந்து 5, ஆர் வந்து 3. ஸோ இந்த மாதிரி அது ஒன்றும் இல்லை, இந்த கேக்கு நேரம் இந்த 8, ஏக்கு நேரம் இந்த 1. ஸோ அப்படி அது மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், தனித்தனியாக எழுதிக்கிறோம். சரிங்களா? எழுதிட்டு இப்போ ஆர் தானே ஃபர்ஸ்ட் இருக்கு. ஸோ ஆர் இங்கே என்ன இருக்கு பாருங்க, இதுதான் ஆர். ஸோ ஆர் வந்து என்ன இருக்கு first 3. So first 3. Next I இருக்கா? ஸோ I வந்து இங்க இருக்கு. ஸோ ஐக்கு நேரம் என்ன இருக்கு? 5. So 3 5. Next M, எம்முக்கு நேரம் என்ன ஆன்சரு? 7 இருக்கு. So 3 5 7. So next S இருக்கா? ஸோ எஸ்ஸுக்கு நேரம் 4 இருக்கு. ஸோ 4. அதுக்கப்புறம் ஹெச் இருக்கு. ஹெச்சுக்கு நேரம் என்ன இருக்காங்க ஆன்சரு? 2. அதே மாதிரி ஏ இருக்கு. ஏக்கு நேரம் அங்க answer 1. Next last one K இருக்கு. கேக்கு ஆன்சர் 8. ஸோ 3 5 7 4 2 1 8. சரிங்களா? அப்போ அதுதான் ஆன்சரு 3 5 7 4 2 1 8. ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட் ஆன்சர். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் வந்து நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி எழுதிக்கிட்டோம். எழுதிட்டா ஈஸியாவே இதை கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 43 பார்ப்போம். 8 power 1/3 plus 27 power 1/3 equal to what அப்படின்றாங்க. ஸோ 8 நான் எப்படி எழுதுறேன்னா 2 கியூப் அப்படின்னு எழுதி 1/3 அப்படின்னு எழுதிக்கிறேன். அதே மாதிரி 27 3 கியூப் அப்படின்னு எழுதி அது பவர் 1/3 அப்படின்னு எழுதிக்கிறேன். ஏன்னா கீழே அங்க பாருங்க, இங்க 3 இருக்கு. ஸோ ரெண்டுத்துலயும் 3 இருக்கிறதுனால 3க்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுதிக்கிறேன். சரிங்களா? 2 cube, 2 2 are 4, 4 3 4 2 are 8. அதே மாதிரி 3 கியூப் எப்படி எழுதலாம்? 3 3 are 9, 9 3 are 27 அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? அதனால தான் அப்படி மாற்றி எழுதிக்கிறேன். ஸோ 3யும் 3யும் கேன்சல். அதே மாதிரி இங்கே 3யும் 3யும் கேன்சல். அப்ப மீதி என்ன இருக்கும்? 2 power 1 plus 3 power 1 அப்படிதான் இருக்கும். சரிங்களா? 2 power 1 2 தான், 3 power 1 3 தான். ஸோ 2 1 3 ஆட் பண்ணா 5. ஸோ கொஸ்டின் நம்பர் 43க்கான ஆன்சர் 5. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 44 பாருங்க. 10 power 0 plus 5 square அப்படின்றாங்க. எனி திங் பவர் 0 வந்து ஆன்சர் 1. சரிங்களா? அப்ப 10 power 0க்கும் ஆன்சரு 1. ஆனா 5 ஸ்கொயருக்கான ஆன்சர் வந்து என்னவா இருக்கும்? 5 5 are 25. So இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண சொல்றாங்கல்ல, அப்படி ஆட் பண்ணா 1 25 ஆட் பண்ணா 26. ஸோ 26 தான் கரெக்ட் ஆன்சர். நிறைய பேர் 25 எடுத்து வருவீங்க. சரிங்களா? 25 ஆன்சர் 26. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 45 பார்ப்போம். Find out the missing term in the following series அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ ஃபாலோயிங் சீரீஸ்ல எவ்வளோ எது மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்லா பாருங்க, இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் 10, இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் 8. ஸோ அப்போ கண்டிப்பாக இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸு 6 தான் இருக்கும். சரிங்களா? ஸோ 48ல் 6 கழிச்சா 42. ஸோ கொஸ்டின் நம்பர் சிக்கான, சாரி கொஸ்டின் நம்பர் 45க்கான answer option C. So option C 42 தான் அதுக்கான ஆன்சராக இருக்கும். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 46 பாருங்க. Find out the missing term in the following series. அது வந்து கொஸ்டின் நம்பர் 45, அதுக்கு ஆன்சர் என்னவா சொன்னோம்? 42 அப்படின்னோம். சரிங்களா? Question number 46, find the value of 1/7 plus 2/7 plus 4/7 அப்படின்றாங்க. ஸோ 1/7 plus 2/7 plus 4/7. கீழே எல்லாத்துக்குமே காமனாக 7 இருக்கா? ஸோ அதனால என்ன பண்ணிக்கிறோம், 7ஐ வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரே முறை எழுதிக்கிறோம். சரிங்களா? மேலே வந்து இங்கே என்ன சிம்பிள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கிறோம். அப்போ 1 + 2 + 4ன்னு. ஸோ இதை ஆட் பண்ணால் 7, கீழே வந்து 7. ஸோ 7 டேபிளில் 7 வந்து 1 டைம் தான் வரும். ஸோ 1 தான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? அப்போ கொஸ்டின் நம்பர் 46க்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1. கொஸ்டின் நம்பர் 47 பார்ப்போம். A minus B into A plus B, இது ஒரு ஃபார்முலாங்க. ஸோ இந்த அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டிஸ்லேருந்து கண்டிப்பாக ஒரு ஃபார்முலா வரும். ஸோ இந்த ஃபார்முலாவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு என்ன சார் ஆன்சர் அப்படின்னு கேட்டீங்கன்னா A square minus B square. So option C தான் கொஸ்டின் நம்பர் 47க்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 48 பார்ப்போம். Find out the root square root of 225 divided by 289 அப்படின்றாங்க. ஸோ 225 divided by 289. So நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஸ்கொயர் ரூட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 20லேருந்து 25 வரைக்குமாவது ஸ்கொயர் ரூட்டை பதிச்சு வச்சுங்க. ஸோ அந்த மாதிரி படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கியூப் ரூட்டை ஒரு 10 வரைக்குமாவது ஈஸியாக படிச்சு வச்சுங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பாருங்க, இந்த 225 வந்து எப்படி சொல்லலாம்னா ரூட் ஆஃப் 15 ஸ்கொயர் அப்படின்னு சொல்லலாம். 15 இன்ட்டு 15 பெருகுனீங்கன்னா 225 வரும். அதே மாதிரி 17 இன்ட்டு 17 பெருகுனீங்கன்னா 289 வரும். சரிங்களா? இதெல்லாம் நான் எப்படி டக்குன்னு சொல்றேன். ஸோ அதெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும்னா என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ பாருங்க, இந்த ஸ்கொயரும் இந்த ரூட்டும் கேன்சல் ஆயிடும். இந்த ஸ்கொயரும் இந்த ரூட்டும் கேன்சல் ஆயிட்டு 15 by 17 அப்படின்னு வரும். ஸோ ஸ்கொயர் ரூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், இது எதனோடைய ஸ்கொயருன்னு கண்டுபிடிக்கிறோம், அந்த நம்பரை மட்டும் எழுதிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ 15 by 17 தான் இதுக்கான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட் ஆன்சர். ஸோ நல்லா புரிய வேண்டிய விஷயம் என்னது, இந்த ஸ்கொயர் ரூட்டுக்கான அந்த டேபிளை வந்து பதிக்கிறது தான். சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 49 பார்ப்போம்.
What is the cube root of 15 74 64 அப்படின்றாங்க. ஸோ நல்லா பாருங்க, கடைசியா முடிஞ்சிருக்கிற நம்பர் வந்து என்னவா இருக்கு? 4ல முடிஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ 4ல முடிகிற மாதிரி கியூப் ரூட் நம்ம படிக்கிறோம்ல, அதுல எது சார் முடியும் கியூப்ல அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? நல்லா பாருங்க, 2 cube 8, 3 cube 27, 4 cube 64, 5 cube 125, 6 cube 216, 7 cube 343, 8 cube 512. So இது ஏன் சார் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. கடைசியா முடிகிற நம்பர் என்னவா இருக்கு? 4ல முடிஞ்சிருக்கு. சரிங்களா? கடைசியா முடிஞ்சிருக்கிற நம்பர் என்னவா இருக்கு? 4ல முடிஞ்சிருக்கு. ஸோ இதுல 4ல முடிகிற மாதிரி ஆன்சர் என்னன்னு பாருங்க, 4 கியூப் தான். ஸோ 4 4 16, 16 4 64. சரிங்களா? ஸோ 4 4s are 16, 16 4s are 64. So இதுதான் வந்து 4ல முடிஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இங்க 4ல முடிகிற ஆன்சர் தான் அதுக்கான ஆன்சரா இருக்கும். ஸோ கடைசியா இங்க 4ல முடிகிற மாதிரி எது முடியுது பாருங்க, இது 8ல முடியுது. ஸோ 8ல முடிஞ்சா ஆன்சர் 2ல முடியணும். சரிங்களா? அப்ப இல்ல, இதுதான் பாருங்க 4ல முடிஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். டவுட்டா இருந்துச்சுன்னா இந்த 54 இப்படி பெருக்கி பாருங்க, 54 into 54 into 54, அதாவது 54 54 பெருக்குனா ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சரோட இந்த 54 பெருக்குனா இந்த ஆன்சர் வரும். சரிங்களா? ஸோ அப்போ கொஸ்டின் நம்பர் 49க்கான ஆன்சர் 54. இது செம்ம ஷார்ட் கட்டுங்க, கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாகவே இந்த செம்ம போடலாம். சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் 50 பார்ப்போம். ஸோ கொஸ்டின் நம்பர் 50 பாருங்க. மோகன் buys a radio for 500 and sell it for 200. The loss percentage அப்படின்னு கேட்குறாங்க. 500 ரூபாய்க்கு வாங்கின ஒரு ரேடியோவை 200 ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போ கண்டிப்பாக லாஸ் தானே. 500 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி 200 ரூபாய்க்கு விற்கிறேன்னா எவ்வளோ லாஸு? 300 ரூபாய் லாஸு. சரிங்களா? அப்போ லாஸ் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்னா எவ்வளோ லாஸ் ஆச்சோ அதை மேலே எழுதிக்கிறீங்க. சரிங்களா? எவ்வளோ ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்கினாரோ அதை கீழே எழுதிக்கிறீங்க. பெருக்கல் பர்சன்டேஜ்ன்றனால 100ஆல பெருக்கணும். சரிங்களா? அப்போ என்ன பண்றோம்? எவ்வளோ லாஸ் ஆச்சோ அதை மேலே எழுதிக்கிறோம், எவ்வளோ காசுக்கு வாங்கினாரோ அதை கீழே எழுதிக்கிறோம், பெருக்கல் 100ஆல மல்டிப்ளை பண்றோம். ஸோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சலு. சரிங்களா? 5 டேபிளில் கேன்சல் பண்ணா இது 1 டைம், இது 5 6 30, இந்த 0 அப்படியே வந்துடும். ஸோ லாஸ் பர்சன்டேஜ் என்னது? 60%. ஸோ கொஸ்டின் நம்பர் 50க்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 60%. ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? மாடல் டெஸ்ட் 7 வரைக்கும் ஆர்மி எக்ஸாம் எழுதுறவங்களுக்காக பார்த்துருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து மாடல் டெஸ்ட் 8 நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். நன்றி.